எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இப்போ இன்னைக்கு வந்துங்க இந்த கீரிக்கும் பாம்புக்கும் எல்லா இடத்துலையுமே சண்டை வருது. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, பார்த்துருக்கோம். கீரியும் பாம்பும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கும். ஆனால் எந்த கீரியும் பாம்புட்ட வந்து கொத்து வாங்கி இது வழி செத்ததாகவே தெரியல. அது ஏன்? அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. ஆ சரிங்க. கீரியோட தோல் வந்து ரொம்ப தடிமனாக இருக்குங்க. கீரியோட தோல் இருக்க, அந்த தோல் வந்து ரொம்ப தடிமனான தோல். அதோட உடம்பு பூரா முடி வேற முளைச்சிருக்கும். அது அல்லாமல் கீரி வந்து பாம்பை வந்து தாக்கும்போது தனக்கு வந்து பாம்பு கொத்த முடியாத மாதிரி தான் தாக்குமா. கொத்தறதுக்கே வழி இல்லாத மாதிரி தான் வந்து கீரி வந்து பாம்பை வந்து தாக்குமா. அப்படி மீறி தாக்கினா கூட, இல்லை கடிச்சிட்டா கூட, கீரியை வந்து பாம்பு கடிச்சிட்டா கூட, அந்த கீரியோட உடம்புல வந்துங்க நிக்கோடினிக் அசிட்டைல் கோலின் விட்டு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, விஷ எதிர்ப்பு சக்தி அதுக்கு இருக்கான் கீரிக்கு. அதனால கீரிக்கு வந்து பாதிக்கவே பாதிக்காதான். எதிர்ப்பு சக்தி கீரிக்கு வந்து இருக்கிறதுனால, அதோடைய விஷத்தை வந்து எதிர்க்கக்கூடிய அந்த எதிர்ப்பு சக்தி வந்து இந்த கீரிக்கு இருக்கிறதுனால, பாம்பு கூட இந்த கீரி எவ்வளவு கடுமையாக சண்டை போட்டாலும் இந்த கீரிகளுக்கு வந்து பெரிய பாதிப்புலாம் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்க, இப்போ இந்த பாம்பு வந்து கீரிட்ட வந்து குத்து வாங்கி பாம்பு தான் சாவுது அல்லவா? ஆனால் இந்த கழுகு வந்து, இந்த கழுகுக்கு பாம்புக்கு சண்டை வருது. கழுகு வந்து தூக்கிட்டு போய் பார்த்துருக்கீங்கல்ல, கழுகுக்கு வந்து ஆனால் இந்த பாம்போடைய அந்த விஷத்தை வந்து எதிர்க்கக்கூடிய அந்த எதிர்ப்பாற்றல் வந்து இல்லை. அந்த விஷத்தை வந்து எதிர்க்கக்கூடிய அந்த சக்தி வந்து கழுகுக்கு வந்து கிடையாது. ஆனாலும் கழுகு வந்து தன்னுடைய ஸ்பீடால வேகமாக செயல்படுதுல்ல, அதனால வந்து பாம்புட்ட வந்து கொத்து வாங்காம தப்பிச்சிருது. என்ன பண்ணுன்னா மேலே இருந்து பார்க்கும். கழுகு வந்து பார்த்துட்டு இருக்கும்போது கீழே பாம்பு ஓடிச்சுன்னா வேகமாக வந்து கண் இமைக்கிற நேரத்தில் டக்குன்னு மேலே தூக்கிடுதுங்களா. அந்த ஸ்பீடை வந்து ஸ்பீடு வர்ற ஸ்பீட்லேயே டப்புன்னு மேலே வந்து தூக்கிட்டு போயிடுவான். தூக்கிட்டு போய் ரொம்ப உயரமான இடங்களுக்கு தூக்கிட்டு போய் பெரிய பாறைகள் இருக்குங்கல்ல, அந்த பெரிய பாறையில் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு விடுமா. அந்த பாறையில் வந்து அந்த பாம்பு வந்து விழுந்து செத்தே போயிடுமா. அதனால க பாம்பு வந்து செத்து போயிடுது. ஆனால் கழுகுக்கு எந்த பாதிப்புமே வர்றதே இல்லை. சரி, இந்த கீரிக்கும் பாம்புக்கும் பார்த்துமே ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் சண்டை வந்த மாதிரி தெரியுது. பாம்பை பார்த்தா கீரி உடனே போய் அடிக்கிறதுக்கு போயிடுது அல்லவா? அது ஏன், எதனால?
நம்ம நம்மளுக்கு சொல்லுவாங்களே வாய்க்கா வரப்பு பிரச்சனைன்ட்டு, அந்த மாதிரியா? ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று ஆகவே மாட்டேங்குது. ரெண்டுமே காரணமே இல்லாமல் சண்டை ஓடுற மாதிரி தெரியுதே. எனக்கு வந்து ஒன்றும் தெரியலைங்க. உங்களுக்கு வந்து ஏதாவது தெரியுதா? தெரிஞ்சால் கொஞ்சம் கமாண்டில் வந்து சொல்லுங்கள். ஆ சரி, நன்றிங்க.